பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கேக்குதா? ஒரு குறள் ஒன்று சொல்லணும் இந்த இடத்துக்கு. முகநக நட்பது நட்பல்ல, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. அந்த குறளுக்கு பொருத்தமாக ஒரு ரெண்டு பேர் செலக்ட் பண்ணணும்னு சொன்னால் அது ஆர்யா சாரும் சந்தானம் சாரும் தான். ஏன்னா அவங்களோட பாண்டிங் வந்து அப்படி ஒரு பாண்டிங்கு. எனக்கு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சதுக்கு காரணமே அவங்களோட அந்த நட்பு தான். அப்போ நான் சந்தானம் சார்கிட்ட சொன்னேன், எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க முதலாளி, நான் கண்டிப்பாக இதை பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணி அந்த சக்ஸஸ் மீட்டில் உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு செலவு வைப்பேன் அப்படின்னு சொன்னேன். படமும் நான் கேட்ட மாதிரி எல்லாமே ப்ரொடக்ஷன் லெவலில் ஆர்யா சார் கொடுத்தாங்க. படம் நல்ல பெரிய பெரிய லொக்கேஷனு, க்ரூஸ் அது இதுன்னு போச்சு. ஷூட்டிங் நல்லபடியாக முடித்தோம். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சுது. அது வரைக்கும் எனக்கு நண்பேண்டா நண்பேண்டான்னு தான் குரல் கேட்டுட்டு இருந்தது. ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் ஆகி அந்த டெட்லைன் கிராஸ் பண்ணும்போது ஆர்யா சாருக்கும் சந்தானம் சாருக்கும் daily phone conversation, heat argument. அப்போ தான் சந்தானம் சார் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், நீ செலவைக்கலனா கூட பரவாயில்ல, எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒல வச்சிடாத, ஆர்யா கேட்குற டைமில் அந்த அவுட்டு கொடுத்து தொலைடா அப்படின்னாரு. எப்படியோ கஷ்டப்பட்டு ஃபைனல் அவுட்டு சூப்பராக எடுத்து ஆர்யா சார்கிட்ட கொடுத்தாச்சு. சார் கியூபுக்கு போயிடுச்சு சார். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு யூஸ்வலான ஹாரர் மூவி கிடையாது. இதுக்குள்ள ஒரு ஃபேண்டசியான ஒரு வேர்ல்டு இருக்கு. இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ரொம்ப டஃப்பு. ஆக்சுவலாக இதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணது விஎஃப்எக்ஸ் டீம் லார்வன் ஹரிகரசுதன் சாருக்கு இந்த இடத்துல thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் அவங்க டீம் செல்வா, செந்தில், மகேந்தர், நிறைய பேர் இருக்காங்க அதில், சுந்தர், அதுக்கப்புறம் ரஞ்சித், இந்த மாதிரி நிறைய பேர் டே நைட் இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணாங்க. மெயினாக என்னோட அசோசியேட் தனேஷ் இந்த இடத்துல மெயினாக thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா அவன் சிங்கிள் ஆளாக இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் என் கூட இருந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணான். அப்புறம் எடிட்டர் சைடில் விக்கி. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இந்த படத்துக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணி பயங்கரமாக இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் முடிச்சு இப்போ அவுட் கொடுத்துருக்கோம். படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. மே சிக்ஸ்டீன்த் எல்லாரும் ஃபேமிலியோட போய் பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணணும். நான் மெயினாக இப்போ ஆர்யா சார்கிட்ட சொல்கிறேன், சார் நீங்கள் பெரிய டென்ஷன் எதுவும் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த படத்தை ப்ரெஸ் அண்டு மீடியா பீப்புள் கண்டிப்பாக நல்லபடியாக போய் மக்கள்கிட்ட சேர்த்துருவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா என்னோட போன படம் டிடி ரிட்டர்ன்ஸ் பிளாக் பஸ்டர் ஆகிறதுக்கு காரணமே ப்ரெஸ்ஸும் அந்த மீடியா பீப்புளும் தான். ஸோ பெரிய சப்போர்ட் பண்ணீங்க, அதே சப்போர்ட் இந்த படத்துக்கும் கிடைக்குன்றது நம்புகிறேன். Thank you so much.
மெயின் இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட்டை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். ரெண்டு பெரிய லிஜெண்ட் டேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க, Selvaraghavan sir and Gautham Menon sir. ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்கள் ஸ்கிரிப்டுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை பக்காவாக பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரி மேடம், நிழல்கள் ரவி சார், அப்புறம் எங்களோட ஹீரோயின் கீதிகா, யாஷிகா ஆனந்த், இவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப thank பண்ணுறேன். அப்புறம் எங்களோட காமெடியன்ஸ் மாறன் அண்ட் கிங்ஸ்லி, இன்னும் நிறைய பேர் இந்த படத்துக்காக ரொம்ப பெரிய லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் டெக்னீஷியன்ஸ் தீபக் குமார், எங்களோட ரெகுலராக எங்களோட மூவிஸில் அவர் தான் கேமராமேனாக இருப்பார். இந்த படத்துக்கு அவரும் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஆர்ட் டைரக்டர் மோகன், அப்புறம் எடிட்டர் பரத், ஸ்டண்ட் மாஸ்டர் சில்வா, ஹரி தினேஷ், இது மாதிரி எனக்கு நெ- நிறைய பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ் இந்த படத்துக்குள்ளே ஒர்க் பண்ணி இந்த படத்தை இன்னும் பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. மே சிக்ஸ்டீன்த் கண்டிப்பாக குடும்பத்தோடையும் குழந்தைங்களோடையும் வந்து பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்கள். இது ஒரு சம்மர் ட்ரீட்டாக இருக்கும். இது டேர் டெவில் நெக்ஸ்ட் லெவல் சொல்கிறது, டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் சொல்கிறத விட Santhanam sir next level, Santa's next level. கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much.
நன்றி. அடுத்ததாக நடிகர் தயாரிப்பாளர் ஆர்யா. அதுக்கு முன் இந்த படத்தோட ப்ரெஸ் ஷோ வந்து டிடி நெக்ஸ்ட் லெவல் பண்ண மாதிரி ரிலீஸ்க்கு முதல் நாள் ஈவினிங், ஃபிஃப்டீன்த் ஈவினிங் இதே இடத்துல நடக்குது. முறைப்படி இருபது நாளுக்கு முன்னாடி அனுமதி வாங்கி எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். அனைவரும் கலந்திருந்து இந்த படத்துக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்களெல்லாம் இன்றைக்கி மீட் பண்ணுறது திரும்ப ஒன் வீக் உள்ளேயே. இந்த படம் வந்து ஆக்சுவலாக பிரேம் ஆஹ் கதை சொன்னோன்னே எனக்கு லாஸ்ட் அவரோட டிடி ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா it's just not ஒரு ஒரு மைண்ட்லெஸ் காமெடின்னு இருக்காது அந்த படம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி இருக்கும், அதுக்கான ரீசனிங் இருக்கும், அதுக்கான ஒரு ப்ளே இருக்கும், அதுக்கான ஒரு கேம் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது அந்த அந்த ஸ்பேஸில் வந்து அந்த காமெடி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பார். ஸோ அதே மாதிரி இது பிரேம் வந்து இந்த கான்செப்ட் சொன்னோடனே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு படத்துக்குள்ளேயே போ தியேட்டரில் உள்ளே போய் அந்த படம் படத்துக்குள்ளே அந்த கேரக்டர்ஸ் வந்து அந்த படத்துக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் ஆயிடுறானுங்க. ஸோ அது அது வந்து ரொம்ப ஒரு ஒரு நாவல் ஐடியா, ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியா. இதில் எப்படி ஒரு காமெடியும் சரி, அதில் ஹாரர் எலிமெண்ட் எப்படி கொண்டு வர போகிறாருன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். பட் அந்த லைன் ஐடியா சொன்னதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னது, நீ கரெக்டாக பண்ணிட்டேன்னா இது சூப்பராக இருக்கும் ஆஸ் எ ஃபில்ம் அப்படின்னு. ஸோ கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்ச உடனே really like it. Santhanam sir கேட்டோடனே அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. So that's why beyond budget எல்லாமே வந்து அதெல்லாம் பார்க்காம இந்த படம் எடுத்தால், இந்த குவாலிட்டியில் எடுத்தால், இந்த இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் இதோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்னு அப்பயே முடிவு பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக சந்தானம் சாரோட அவரோட சப்போர்ட் இல்லாமல் இது பண்ணியிருக்க முடியாது. So I think full and full Santhanam வந்து இதில் வந்து உழைச்சி அவங்க பிரேம் கூட சேர்ந்து என்னெல்லாம் பெஸ்ட்டாக இதில் பண்ண முடியுமோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. தட்ஸ் என்னோட என்னோட இன்புட்லாம் ரொம்ப கம்மி தான். பட் there effort ஒரு லாஸ்ட் ஒன் ஆல்மோஸ்ட் இயர் இந்த ப்ராஜெக்டில் தான் அவங்க ரெண்டு பேரும் ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் நல்லா வந்து இருக்குன்னு எல்லோரும் நம்புகிறோம். ஸோ இந்த சிக்ஸ்டீன்த் ரிலீஸ் ஆகும்போது நீங்களும் பார்ப்பீங்க. So definitely very happy as a ப்ரொடியூசராக இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அண்ட் கண்டிப்பாக அந்த ஹாப்பினஸ் வந்து இன்னும் அடுத்த லெவல் போகணும்னு நினைக்கிறேன். டெஃபினெட்லி இது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆனால் இதோட நெக்ஸ்ட் லெவல் டூவா கண்டிப்பாக சேர்ந்து பண்ணுவோம். So definitely so looking forward to it. Very positive about this project, அதுதான் நான் சொல்லுவேன். So thank you, thank you so much.
நன்றி. அடுத்ததாக நாயகன் திரு சந்தானம் அவர்கள்.